எவ்வளோ வேலை சிரமமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து எல்லாரும் இங்கே அட்டன் பண்ணுறதுனால என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக்கிறாரு. வருக வருகன்னு எல்லாரும் நல்லா உற்சாகத்தோடு இந்த அறிவியல் இயக்கத்தை பயிற்சி பட்டறை வந்து நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்கிறாரு. ஆயிரம் அறிவியல் திருவிழாவுக்கு வந்திருக்க மேடம் அவங்களையும் அப்புறம் பிஆர்டி மேடம் அவங்களுக்கும் வருகை தருவதற்கு நன்றி தெரிவிக்கிறாரு. பள்ளி கல்வித்துறையில் வந்து இப்போ நிறைய விதமான செயல்பாடுகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதோட பள்ளி கல்வித்துறையோட நோக்கம் என்னன்னா, இந்த வருஷத்துல அரசு பள்ளியில வந்து மாணவர் சேர்க்கை வந்து அதிகப்படுத்துறதுக்காக பலவிதமான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சார் சொல்றாங்க. ஆங்கில மீடியத்தில் படித்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம தாய்மொழியில் கற்றுக்கிட்டு இருந்தால் தான் நம்ம வந்து, அதனால தமிழ் மீடியத்தில் அரசு ஒயிட்டில் பண்ணுறாங்க. சரியா? இல்லாட்டி நான் ஃபஸ்ட்டு கலர்லேயே பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் ஒயிட்டில் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே சில டைமில் வந்து கலர் ஷீட் வந்து கிடைக்காது. அதனால என்ன பண்ணுங்கள், ஒயிட் ஷீட் வந்து எப்பயுமே கிடைக்கும், அதில் பண்ணலாம். முதல் இப்போ என்ன பண்ணுங்கன்னா, எங்களை உள்ளே போகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த சைடு என்ன பண்ணிருங்க, நீங்கள் ஃபோல்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, ரெண்டு சைடு தெரியுதா மடிச்சிருக்கிறது? இந்த சைடும் இந்த சைடு நல்லா அதை மடிச்சுக்கோங்க. ஆமா, அது கரெக்ட். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா விரிச்சிங்கன்னா ரெண்டு சைடு தெரியுதா? அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இது ஓப்பன் பண்ற சைடு இது மடிச்சிட்டீங்களா? எல்லாரும் காமிங்க. ரஞ்சிதா ஏதோ இல்லை இல்லை அவங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அதே இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த இதுக்குள்ள இதை ஒரு பேப்பரை மட்டும் எடுத்துக்கோங்க.
அவங்கள எடுக்கணும். ஓ, செய்கிறவங்களையுமா?
எல்லாம் நல்லா காமிங்க.
தூக்கி காட்டுங்க.
இதை வந்து ஒரே ஒரு பேஜ் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுங்க, இப்படி ரெண்டா மடிங்க. மொத ஒன்று ஆஃபா மடிச்சுக்கோங்க. இதை எடுத்து
கீழே வா, கீழே வா, அம்மா சொல்லித்தரேன் வந்து. ஓப்பன் பண்ணு.
தொப்பியா மேடம்?
புரியுதா? பெருசா இருக்கிறத ஆஃபா மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டீங்களா எல்லாரும்? இப்படி கை வச்சுக்கோங்க, அந்த பேப்பர் வராம. வந்துச்சா எல்லாரும்? பேக் சைடு, ஏன்னா பேக் சைடில் தான் நம்ம எல்லாமே இப்போ பண்ண போகிறது மெயினாக. அதனால எல்லாருமே இதை காமிங்க. எல்லாருமே பண்ணிட்டீங்களா? இதுக்கப்புறம் இந்த கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னரை இப்படி மடிங்க, முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கார்னரை முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. எல்லாரும் பாருங்க, தெரியுதா? புரியுதா? இந்த கார்னரை வந்து மடிச்சுக்கோங்க. ரெண்டு கார்னரையுமே மடிச்சிட்டு இதை அப்படியே மேலே கொண்டு போய் இந்த பேப்பருக்குள்ள உள்ள திணிச்சு விடணும். திணிச்சு விட்டுட்டு இப்படி நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை எடுத்துமா இன்னொன்று இப்படி இதுக்கு
கிங்கு.
இதில் வந்து 10 விதமான ஐட்டம் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். நான் இப்போ ஒன்று மட்டும்தான் சொல்லுவேன், இதுதான் மெயின். இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், 10 விதமாக செய்யலாம். எல்லாருமே மாட்டிக்கோங்க, செஞ்சு முடிச்சவங்க.
எல்லாரும் மாட்டுங்க. தலையில மாட்டிக்கோங்க அப்படியே.
சாருக்கு பக்காவா மேட்சா இருக்குது,
ஓகேவா?
செம்மையா இருக்கு சார். சார் மைக் போடுங்க.
இப்படி போட்டா நேதாஜி, நேதாஜி சைடில் தான் போடுவார். ஓகே, ஓகேங்களா?
இதோட என்னோட இது போடலாம், காயின் போடலாம். இதை போட்டோன்னா அந்த ஹெவி இருக்கப்ப என்னது, இதுல தண்ணி போட்டுருக்காங்க, இதுல நான் காயின் போட்டிருக்கேன். இந்த கல் மண் கரைக்கு ஏதாச்சும் ஹெவி வந்து சொல்றப்ப அதே சொன்னா நீங்க என்ன பண்ணணும், நடக்கணும். வாக்னு சொல்றப்ப நீங்க என்ன பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப்னா என்ன பண்ணணும், வாக் பண்ணணும். ரெடியா? இப்ப சாரை செய்ய வைக்கலாமா? சார் சாரா நல்லா செய்யறா. வாக், வாக்னா ஸ்டாப் பண்ணணும், செய்யக்கூடாது.
நான் சரியா கவனிக்கல சீக்கிரம்.
Stop,
அப்படியே நடக்கணுமா?
walk, stop, walk, stop. Okay, game புரியுதா? செய்யலாமா?
உண்மை எனக்கே
அப்படியே வந்துருங்க. Jump, stop, jump. ஜம்ப்னு சொல்றப்ப நிக்கணும், ஸ்டாப்னு சொல்றப்ப ஜம்ப் பண்ணணும். சரியா? அதனால வார்த்தைகளை கவனிக்காதீங்க. அதாவது நான் சொல்றதுக்கு ஆப்போசிட் தான் நீங்க செய்யணும். சரியா? Jump, walk, jump, walk, jump, walk, jump. Sorry, நான் தான் தப்பா சொல்லிட்டேன். Jump, Stop, jump, stop, jump, stop, jump, stop, jump, jump, stop, stop, jump. பரவாயில்ல, எல்லாருமே. அன்று ஞாயிற்றுக்கிழமை கவின் மீன் பிடிக்கலாம் என்று எண்ணி குளத்துக்கரைக்கு சென்றான். வழியில் கவின் அவனது நண்பர்கள் விமலை பார்த்தான். அவனையும் அழைத்து கொண்டு மீன் பிடிக்க இருவரும் குளக்கரை சென்றார்கள். செல்லும் வழியில் நீர்வளம் நிறைந்த ஆறுகள், வயல்கள், வயல் வரப்புகள், தென்னந்தோப்பு என பார்த்து வழியோரம் இயற்கை வளங்களை செழித்து அழகாக காட்சியளித்தது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வயல் வரப்புகள் சமமாக்கப்பட்டு மனிதர்களால் குடியிருப்புகளாகவும் தொழிற்சாலைகளாகவும் மருத்துவமனைகளாகவும் மாறி தெரு கிருமிகளாகவும் மிகுதியாக மாறிப்போனது. இன்றைய சூழ்நிலையில் நமது குழந்தைகள் வீட்டிற்கு வெளியே சென்று விளையாட வாய்ப்பு இல்லை. அவர்கள் வீட்டுக்குள்ளே தான் விளையாடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு இயற்கையை பற்றி தெரியவில்லை. சூப்பர். யார்ப்பா எழுதினது?
எங்க டீம்.
செம்மையா இருக்கு.
கை தட்டலாம்.
ஸ்டார்டிங் டு எண்டிங் வரையும் ரிலேட்டடா இருக்கு.
சூப்பர்,
நான் வாசம் புரிஞ்சதானே?
அதே குரூப் தான். அடுத்தது
ஒரு ஊரில் ஒரு ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த ஆலமரம் மிகவும் சுவையான கனிகளை கொடுத்தது. அந்த ஊரில் இருந்த அனைத்து ஆடு மாடுகளும்
ஆலமரத்துல கனி வருமா? யார் எழுதுனா அது?
அதன் அருகே மேய்ந்தன.
நானும் தான் இருக்கேன் அதுல.
நிழலுக்காக அம்மரத்தின் அடியில் ஓய்வெடுத்தன. கோடை காலங்களில் இம்மரம் அவ்வூர் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. மனிதர்கள் மட்டுமின்றி பறவைகளும் வாழ்விடமாக இருந்தது. அவ்வூரில் மக்கள் அந்த மரத்தை மிகவும் பாதுகாத்து நீர் ஊற்றி மரத்தை சேதப்படுத்தாமல் பாதுகாத்து வந்தனர். அதற்கு பலனாக அந்த மரமும் அவ்வூரில் மக்களுக்கு நிறைய பலன்களை தந்தது. அனைவரும் மரங்களை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டி ஆரம்பித்தனர். Very good, super.
இதுதான் அதே குரூப் தான். அதுவும் அதே குரூப் தான்.
சரி, அந்த குரூப் உண்மையிலுமே நல்லா இருந்துச்சு. ரெண்டுமே வாசித்தேன். ஸ்டார்டிங் டு இன்னொன்று நல்லா இருக்குமா?
இன்னொன்னு நல்லா இருந்திருக்கும்.
வாசிக்க சொல்லுங்க. வாசித்தவா? சரி, நான் வேகமாக வாசிக்கிறேன். ஒரு ஊர், இது படிச்சுட்டேன்.
இது இல்ல.
ஒரு ஊர்.
ஓர் அடர்ந்த காடு இருந்தது.
கடைசி ஹைலைட் வருது.
காட்டில் நிறைய மரங்களும் செடிகளும் வளர்ந்து இருந்தன. காட்டில் ஒரு ஓடை இருந்தது. அதில் இரு மான்கள் தண்ணீர் குடிக்க வந்தது. அந்த அடர்ந்த காட்டில் பல்வேறு விலங்குகளும் அந்த ஓடையில் நீர் அருந்த வந்திருந்தன. அப்பொழுது அந்த காட்டில் நிறைய நண்பர் கூட்டங்கள் இருந்தது. அந்த பக்கம் வந்த வேடன் கண்ணிற்கு அவ்விலங்குகள் கூட்டம் விருந்தாய் அமைந்தது. தனது உறையில் இருந்த வில் அம்பினை வெளியே எடுத்து அந்த விலங்கினை பார்த்து குறிவைத்தான். சூப்பர்.
பின்னாடி இருக்கு.
அம்பினை எய்து பொழுது குறி தவறி மான் தப்பி ஓடியது. வேடன் காலில் தேள் கடித்தது.
இந்த
வினை விதைத்தவன் வினையை அறுப்பான். சூப்பர்.
கை தட்டலாம். அதான் எந்த குரூப்? அதே குரூப் தான், அதே குரூப் தான்.
அதுவும் நாங்க தான்.
நல்லா இருந்துச்சு. அடுத்தது இது எந்த குரூப்புன்னு தெரியல. பூந்தோட்டம் என்னும் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அவ்வூரில் முயல், யானை நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். எங்கு சென்றாலும் ஒன்றாக செல்வார்கள், விளையாடுவார்கள்.
போதும் போதும், படிங்க.
ஒருவரின்றி ஒருவர் இல்லை. அவர்கள் இருவரும் சேர்ந்து திருவிழாவை காண சென்றார்கள். திருவிழாவோ சாதாரணமல்ல, வனவிலங்குகள் திருவிழா. அந்த வனவிலங்கு திருவிழாவில் யானை, மான், சிங்கம், புலி என அனைத்து வனவிலங்குகளும் இருந்தது. அதில் ஒரு விலங்கு கூட்டில் இருந்து வெளியே வந்து அந்த இருவரையும் நெருங்கியது. சுதந்திரமாய் சுற்றி திரிந்த இருவரும் சற்று பயம் தோன்றியதனால் ஒருவர் ஒருவர் இறுக்க பிடித்து கொண்டு எதிர் வருவதை சந்திக்க தயாரானார்கள். அவர்கள் பயத்தை தெளிவாக்கும் விதமாக அந்த விலங்குகள் நட்புணர்வோடு பழகி விழாவை மேலும் அழகாக்கினர். பயம் தெளிந்து ஒற்றுமை வளர்ந்தது.
வயல்வெளியில் ஒற்றுமை வளர்ந்ததா?
இல்ல சார், பயம் தெளிந்து ஒற்றுமை தான். அதாவது ஆமா, அந்த மக்கள் வந்து விலங்கு கடிச்சிரும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
பயம் தெளிந்து.
ஆனா அந்த விலங்கு கடிக்காது. அது நண்பர்களாக பழகினதுனால ஒற்றுமை வளர்ந்து.
யார் எழுதுனது?
இது யார் எழுதுனது?
எந்த குரூப்? கை தூக்குங்க. கை தட்டலாம், கை தட்டலாம். அது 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 ஒரு குரூப் ஒவ்வொரு
ஒரு ஊரில் கந்தன் என்பவன் இருந்தான். அவன் பணக்காரன் பையனாவான். அவனுக்கு ஒரு குமார் என்ற நண்பன் ஒருவன் இருந்தான். அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்கள்.
ஏன்பா அதை கொடுக்கலப்பா?
கந்தன் குமாரும் நிறைய உதவிகளை செய்வான்.
இதோ வாங்கிட்டோம்.
ஒரு நாள் இருவரும் விளையாடச் சென்றனர். நன்றாக விளையாடி கொண்டிருந்த பொழுது கந்தன் என்பவன் கீழே விழுந்து விடுகிறான்.
வேற யாராவது வச்சிருக்காங்க. ஹேமாக்கா
அவர்களில் மற்றவன் நண்பர்கள் குழுவாக விளையாடிய பொழுது அவன் விழுந்த காலில் பலத்த காயம் ஏற்பட்டது.
குடு.
அவன் விழுந்து காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அப்பொழுது கந்தனின் நண்பன் அவனை அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அடிபட்ட காயங்களுக்கு மருந்து போடுகிறான்.
கந்தன் அவன் நண்பர்களும் அவனுடைய இல்லத்திற்கு அழைத்துச் சென்று அவன் அம்மாவிடம் நடந்ததை கூறி பொறுமையாக அவன் வீட்டில் விட்டு வந்தான். உடனே மிகவும் நன்றி என்று அம்மா கூறினாள். இந்த லாஸ்ட் மட்டும் கொஞ்சம் வரி சரியாமையா போச்சு. இது யார் குரூப்பு? ஒரு ஊரில் அரசு பள்ளி உள்ளது. அதில் ஒரு மாணவன் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவன். அவன் அம்மாவிடம் அதிகம் பிடிவாதம் பிடிப்பான். அதனால் அவனுடைய அம்மா அம்மாணவனின் ஆசிரியரிடம் சென்று அவனை பற்றி முறையிட்டனர். அவனுடைய பிடிவாத குணங்களை மாற்றி நல்ல மனிதனாக மாணவனாக மாற்றும்படி கேட்டுக்கொண்டனர்.
கேட்குற கேள்வி உங்களுக்கு
அம்மாவிடம் ஆசிரியர்கள் தனி தனி கவனம் செலுத்தி நிறைய புரட்சிகளையும் கதைகளையும் கூறி எல்லோரும் உன்னை போல இருந்தால்தான் தான் இன்று இருந்தவர்கள்தான் இன்று அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கேட்டு அவர்களைப் போல நல்ல செயல்களை செய்து வாழ்க்கையில் முன்னேறியுள்ளனர்.
யோசிச்சு பாருங்க, சரியா யோசிங்க. யோசிச்சீங்கன்னா சரியா அப்படிங்கிற விஷயங்கள்
மாணவர்கள் அனைவரும் நன்றாக படித்து பள்ளியில் முன்னேறி நாடும் வளர்ச்சி அடையும். மாணவர்கள் ஒவ்வொருவரும் படிக்கும் காலத்தில் கவனத்தை சிதறவிடாமல் படித்து கவனத்தை செலுத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி நல்ல நிலையில் வருவார்கள். இதனுடன் அவர்கள் ஒழுக்கத்தையும் வளர்த்து வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரலாம்.
யார் எழுதுனது? வெரி குட், கை தட்டலாம், கை தட்டலாம்.
யாராச்சும் ஒருத்தர் வாலண்டியர்
நான் படிக்கிறேன்.
இல்லை, அவங்க படிங்க, படிங்க.
ஒரு ஊர் அக்கா தம்பி அம்மா அப்பா மகிழ்ச்சியாக இருந்தனர். இருவரும் பள்ளிக்கு மிதிவண்டியில் செல்வார்கள். பள்ளிக்கு செல்லும் வழியில் தோழிகளை சந்தித்தனர். அங்கு தோழியுடன் சேர்ந்து கடையில் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைந்தனர். நண்பர்களை பார்த்த சந்தோஷத்தில் பள்ளிக்கு நேரமாகிவிட்டதை மறந்துவிட்டனர். அன்றைய தினம் அவர்களுக்கு தேர்வு நடைபெற உள்ளது. அந்த வழியில் வந்த ஆசிரியை பார்த்தவுடன் தான் பள்ளிக்கு போக நேரமாகிவிட்டதை யோசித்தனர். ஆசிரியரும் அவர்களை பார்த்து விட்டார். பேரண்ட்ஸுக்கு கால் செய்ததால் அந்த மாணவர்கள் பயந்து கொண்டு பரீட்சையை நன்றாக படிக்க வேண்டும் என்று நினைத்தனர். நண்பர்கள் பார்த்த சந்தோஷத்தில் பரீட்சைக்கு நேரமாகிவிட்டதை சொல்லிவிட்டு அந்த மாணவர்கள் படிக்க வேண்டியதில் விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது ஆசிரியர்கள் பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணிக்கொண்டேன். அவ்வளோதான். இதான் இது யார் எழுதுனது? யார் யார் எந்த குரூப்? Right, okay. ஆக மொத்தத்தில் ஏதோ எழுத வந்திருக்கீங்க. ரைட், சரி. அதனுடைய கண்டினியூட்டியை வந்து ரைட், ஓகே. அடுத்து
மூணு பேருமே நல்லா
அருணும் தருணும் நண்பர்கள். அருண் தனது பிறந்த நாள் விழாவுக்கு தருணை அழைத்தான். அருண் தருண் வரும் வழியை கூறினார். அருண் தருணிடம் கூறினான். தருண் உன் ஒரு கையால் காலிங் பெல் பட்டனை அடி என்றான். ஏனென்றால் மற்றொரு கையில் என்ன வைத்திருந்தான்? மற்றொரு கையில்.